அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே, நலமா இருக்கிறீர்களா? தொடர்ந்து பல்வேறு விதமான செல்வ ரகசிய பகிர்வுகளை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொண்டே இருக்கின்றோம். அதை பயன்படுத்தி பல்வேறு நபர்கள் தன் வாழ்வில் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது என்பதை எங்களுக்கு தெரிவித்து கொண்டே வருகிறார்கள். இதில் சில கோயிலுக்கெல்லாம் போகும்போது அந்த கோயிலை சாமி கும்பிட்றவங்க வந்து, உங்களை நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், உங்கள் வீடியோ ரொம்ப நாளாக நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், எங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உங்கள் வீடியோ கொடுத்துருக்கு, உங்கள் பயிற்சியும் கொடுத்துருக்கு, உங்களை சந்திப்போம்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு ஃபீட்பேக் கொடுப்பாங்க. சில பேர் நன்றிகள் தெரிவிப்பாங்க. அப்போ வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம ஏதோ ஒரு ஊர்லேருந்து போடக்கூடிய வீடியோ இந்த உலகத்தில் ஏதோ ஒரு மூலையிலிருந்து பார்க்குறாங்க. அவங்க எதிர்பாராமல் ஒரு இடத்துல நம்ம சந்திக்கும் போது அங்கே ஏற்படக்கூடிய ஆனந்தமே பெருத்த ஆனந்தம்தான். ஸோ அந்த மாதிரி என்னை சந்திக்கக்கூடிய நபர்களுக்கு நான் மறுபடியும் மறுபடியும் நன்றிகள் கோடியை உரித்தாக்கி கொள்கின்றேன். இந்த வீடியோவில் நான் ஒரு கோவிலை பற்றி தான் தெரிவிக்கின்றேன். அந்த கோவில் குருக்கு அதிபதியான கோயில். தொழில் செய்கிறவங்க கண்டிப்பாக அடிக்கடி போயிட்டு வர வேண்டிய கோயில். அந்த கோயில் திருச்செந்தூர். திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய ஆறு முகத்தான் நமக்கு என்றும் ஆறுதலை தருவான் என்று நாம் கும்பிட்டுட்டு இருக்கோமே நம்ம தமிழ் கடவுள் முருகன். அந்த முருகக் கடவுளை பற்றியான பெருத்த ரகசியங்கள் இருக்குது. அது வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் திருச்செந்தூரில் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிரசாதத்தை பற்றி தான் சொல்கிறேன். ஆமாம், அந்த பிரசாதம் இலை பிரசாதம். எப்படி திருப்பதிக்கு லட்டு தராங்களோ, பழனி மலையில் பஞ்சாமிர்தம் தருகிறார்களோ, அதுபோல திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பன்னீர் இலையில் தான் பிரசாதம் தராங்க. பன்னீர் இலை. ஆம், இந்த முருகனுக்கு இரவு சந்தன காப்பு போட்டு அந்த சந்தன காப்பையும் நமக்கு அந்த பன்னீர் இலையில வைத்து தான் தருவாங்க. இந்த பன்னீர் இலையே மிகுந்த மருத்துவ குணமுள்ள ஒரு மூலிகை தான். இதை ஆதிசங்கரர் ஐயா அவர்கள் இதை பற்றி பாட்டே பாடியிருக்கார். ஆதிசங்கரர் ஐயாக்கு எதிர்பாராம உடல் ரீதியான உடல் பிரச்சனைக்கு பல்வேறு விதமான இடத்துக்கு போயும் தீராம திருச்செந்தூர் கோயிலில் வந்து தங்கி ஒரு பாட்டு பாடும் பொழுது அங்கே கொடுத்த பன்னீர் இலையில் இருக்கக்கூடிய திருநீரை உடலில் தேய்த்து அந்த பன்னீர் இலையை சாப்பிட்டதால அவருக்கு இருந்த நோய் குணமானது என்று ஒரு ஐதீகமும் உள்ளது. ஸோ அந்த நோய் குணமான உடனே அவர் ஒரு பாடல் பாடினார். அந்த பாடலானது ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம் என்று சொல்வார்கள். அது 32 வரிகள் இருக்கக்கூடிய ஒரு பாடல், 32 பாடல்கள். அதில் ஒரு குறிப்பிட்ட பாடல் வரிகளிலேயே இந்த பன்னீர் இலையை பற்றி சொல்கிறாரு. பல்வேறு நோய்களுக்கு இந்த பன்னீர் இலை தீர்வுகளாக இருக்கும், என் உடலையும் மாற்றியது. இது மட்டும் இல்லாமல் எதிர்மறையான திருஷ்டிகளையும் போக்கக்கூடிய சக்தி அந்த பன்னீர் இலைக்கு உள்ளது என்று ஆதிசங்கரர் ஐயாவே பாடியுள்ளார்.
அந்த பன்னீர் இலையை நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்கள் என்பதை சொல்வதற்காகத்தான் இந்த வீடியோ பதிவே. இந்த பன்னீர் இலையை பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா முருகனுக்கு ஒரு பக்கம் 6 கைகள், மறுபக்கம் 6 கைகள், இரண்டு பக்கம் சேர்ந்து 12 கைகள். அது போலவே அந்த பன்னீர் இலையை திருப்பி பார்த்தீங்கன்னா 12 வரிகள் இருக்கும். அதுதான் பன்னிரு இலைகள். அந்த இலைக்கு பின்னாடி 12 இரு இருக்கு. அதனால தான் அது வந்து பன்னிரு இலைகள், பன்னீர் இலைகள்னு சொல்லி கால மறைவில் பன்னீர் இலை என்று மாறியது. ஸோ முருகனுக்கு 12 கைகள் இருப்பது போல அந்த இலையிலும் 12 வரிகள் வருது. அதை தான் பன்னீர் இலைங்கிறாங்க. அந்த இலையை நீங்கள் வாங்கி காலை நேரத்தில் வெறும் வயிற்றுல சாப்பிடுவதன் மூலமாக கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நான் நிறைய பேருக்கு கைட் பண்ணி கண் பிரச்சனை தீர்ந்திருக்கு, அல்சர் பைல்ஸ் தீர்ந்திருக்கு, தீராத நோய்கள் பலது ரொம்ப இயல்பாகவே தீர்ந்திருக்கு. மெயினாக ஸ்கின் அலர்ஜியெல்லாம் தீரக்கூடிய ஒரு இடம் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயில் இடம். ஸோ அந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகும்போது நீங்கள் முடிந்த அளவுக்கு மாலை நேரத்தில் போயிங்க. மாலை நேரத்தில் போய் கடலில் குளிச்சுட்டு, பக்கத்தில் இருக்கக்கூடிய நாளி கிணறுல நாளி தீர்த்தத்தில் குளிச்சுட்டு, அதற்கப்புறம் அங்கே இருந்து கோயிலில் போய் தரிசனம் பார்த்துட்டு வந்து மண்டபத்தில் படுத்து தூங்குங்க. ரூம் போட்டு படுத்து தூங்காதீங்க. மண்டபத்தில் படுத்து தூங்கும் பொழுது இரவில் வரக்கூடிய கடல் காற்றும், அது பிரம்ம முகூர்த்தத்தில் வரக்கூடிய எனர்ஜியும் உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய தீங்குகளை தீர்க்கும். இது பல்வேறு நபர்களோட அனுபவ உண்மையே. ஸோ அதுக்கப்புறம் காலையில் மறுபடியும் கடலில் குளிச்சுட்டு நாளி கிணறுல குளிச்சுட்டு முருகனை போய் வழிபடுங்க. வழிபட்டு வெளியே வந்தீங்கன்னா அந்த பிரசாதமெல்லாம் விற்பாங்க. அங்கே போய் கேட்டால் இந்த இலை கிடைக்கும், அல்லது ஆஃபீஸில் போய் கேளுங்க. இது பைசாக்கு தரதில்லை, ஆனால் கேட்டால் தான் தருவாங்க. அந்த இலை பன்னீர் இலைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இலையை ப்ளஸ் பண்ணவங்களுக்கு தான் கிடைக்கும். ஸோ அந்த இலையை வாங்கிட்டு வந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் காலை நேரத்தில் இதை உணவாக எடுத்துக்கொள்ளும்போது இந்த மூலிகை முருகனின் ஆசீர்வாதத்தின் மூலமாக எதற்காக எடுக்கிறீர்களோ அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவர முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு உயர்ந்த இலைதான் அந்த பன்னீர் இலை. அது திருச்செந்தூர் முருகன் கோயில்னு சொல்ல வேணுமா? என்ன ஒரு அதிர்வலைகள், என்ன ஒரு மந்திரங்கள், அங்கே கொடுக்கக்கூடிய மந்திரங்களும் பூஜை புனஸ்காரங்களுமே நீங்கள் எந்த முருகன் கோயிலையும் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு மந்திரங்களை உச்சரிப்பாங்க. அந்த அளவுக்கு முருகனோட அகர்ஷண சக்தியும் அலங்காரமும் மிகச் சிறப்பாக இருக்கும். அந்த ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு பன்னீர் இலையை பயன்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். இந்த பன்னீர் இலையை திருச்செந்தூர் போகும்போது மறக்காமல் வாங்கி பயன்படுத்துங்க. திருச்செந்தூர் கோயிலை பற்றியான மேலும் பல ரகசியங்களை நான் உங்களுக்கு விரைவில் பதிவிடுறேன். வாழ்க வெல்க. நன்றிகள் கோடி.